மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சரும் கலை இளைஞரணி செயலாளருமான Udhayanidhi Stalin அவர்களுடைய 47வது பிறந்த நாளாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட சார்பில் எல்லா ஒன்றியங்களிலும் நகரத்திலையும் பகுதி கழகங்கள், வட்டக்கழகங்கள், பேரூராட்சி வார்டு வாரியாக நலத்திட்டங்களை வழங்க முடிவு செய்து இன்றைய தினம் மேலூரில் 10,000 பேருக்கு உணவு வழங்கக்கூடிய அந்த நிகழ்வு நாளை மறுதினம் 27ஆம் தேதி பல்வேறு இடங்களிலே ஏறத்தாழ 19,000 பேருக்கு கோயில்களில், அதே போல முதியோர் இல்லங்களில் பல்வேறு இடங்களிலே பல வகையான நலத்திட்டங்களை அந்தந்த பொறுப்பாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர்கழக, பேரூர் கழக, அதே போல கிளைக்கழக, வட்டக்கழக, பகுதிக்கழகத்தினுடைய செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாவட்ட கழக நிர்வாகம், தலைமை செயற்குழு, பல்வேறு அணியைச் சேர்ந்தவர்கள், அதே போல உள்ளாட்சி பிரதிநிதிகளும் சேர்த்து நலத்திட்டங்களையும் வழங்க இருக்கிறார்கள்.
கிழக்கு தொகுதியில் எவ்வளவு பேருக்கு நலத்திட்டம் வழங்கப்படும்?
அதே போல அதற்கு அடுத்து 28ஆம் தேதியிலிருந்து ஏறத்தாழ ஒரு மாத காலத்திற்குள்ளாக ஒரு 1.5 லட்சம் பேருக்கு மேலாக நலத்திட்டங்களை வழங்க இருக்கிறார்கள். இன்றைய தினம் துவக்கம், தொடர்ந்து ஒரு மாத காலம் எல்லா பகுதியிலும் நலத்திட்டங்கள் வழங்கப்படும். இல்லை, அவருடைய வாழ்த்துக்கு அவருடைய பிறந்த நாளில் எல்லா பேரும்
தேர்தல் கொடுக்குற மாதிரி நலத்திட்ட உதவிகள் பண்ற மாதிரி அந்த மாதிரி
அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து நம்ம தான் எல்லா மாவட்ட வாரியாக அதில் எல்லா பகுதிகளிலும் பல்வேறு வகையான நலத்திட்டங்கள் வழங்க இருக்கிறோம்.
இப்போ கிழக்கு தொகுதியில நிறைய நலத்திட்டங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. எல்லா தன்னிறைவு பெற்றாலும் கூட ஒரு சின்ன சின்ன இதுல இப்போ நேற்று கூட அந்த பிரேதத்தை தூக்கிட்டு போக முடியாம மேலே ஓட மேலே ஏறி போனதா விஷுவல் எல்லா டிவிலையும் ஓடிக்கிட்டு இருந்தது. மீனாட்சி
மீனாட்சிபுரத்துல அது பாலத்துல தண்ணி போறதுனால அவங்களால அந்த இது போக முடியல, வைக்க முடியல ஒரு
இல்லை, உங்க கவனத்திற்கு வந்துச்சான்னு தெரியல.
புதுசா பாலம் கட்டியிருக்காங்களா?
அது உங்க கவனத்துக்கு வந்துச்சான்னு தெரியல. ஆனா வந்து
இல்லை, அது மாதிரி எங்கெங்கே ஒரு சின்ன சின்ன ஒன்று ரெண்டு இருக்கும், அதெல்லாம் சரி செஞ்சிருவோம். ஓரளவுக்கு ஒரு தண்ணீர் ஓட்ட தொகுதியாக இருக்குது. தண்ணீர் ஓட்ட மாவட்டமாக இப்போது எல்லா நலத்திட்டங்களையும் வழங்க இருக்கிறோம். அதனால் சின்ன சின்னதெல்லாம் சரி பண்ணிடுவோம். அது எங்களுடைய கவனத்துக்கு வரும்போது உரிய அதிகாரிடத்தில் சொல்லி அதெல்லாம் சரி செய்யப்படும். அதனால் எந்த விதமான குறைபாடுகள் இருந்தாலும் அதை நீங்கள் நேரடியாக சொல்லுங்கள். அதையும் முழுசாக நிச்சயமாக அந்த துறை அதிகாரத்தை நிறைவு பண்ணுவோம். இப்போது வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற திட்டத்தின் மூலமாக இப்போ அத்தனை அமைச்சர்கள், அதே போல உள்ளாட்சி பிரதிநிதிகள், கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் பொதுமக்கள் என்னென்ன குறைகள் சொல்கிறார்கள், நிறைகளையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் அவர்கள் சொல்லக்கூடிய குறைகளையும் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடத்திலே சொல்லி சரி செய்ய சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறார்கள். அதே போலதான் துணை முதலமைச்சர் அவர்களும் இப்போது இருவருமே மாவட்ட வாரியாக எல்லா பகுதிகளுக்கும் சென்று கொண்டு எல்லா நிர்வாகிகளும் மட்டுமல்ல பொதுமக்களையும் சந்தித்து அதை கேட்டறிந்து அதுக்கு உடனே நிவாரணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது நாங்கள் இந்த ஒரு மாத காலத்திற்கு அது அரசு பணிகளையும் செய்து கொண்டு கலை பணியும் செய்து கொள்வதோடு நம்முடைய வருங்கால தமிழகம் நம்முடைய துணை முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளை மதுரை வடக்கு மாவட்டத்தில் மிகப்பெரிய எழுச்சியோடு கொண்டாட வேண்டும் என்று சொல்லி இப்போது அதனுடைய ஆரம்ப விழா இன்றைக்கு துவங்குகிறது.